எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. சொந்தமாக வீடு நிலம் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை நிறைய பேருக்கு இருக்க தான் செய்யுது. அப்படி அந்த சொந்த வீடு கனவை நனவாக்கக்கூடிய விதத்தில் இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் பெண்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும், அதே மாதிரி எந்த ஒரு குறிப்பிட்ட தானத்தை நம்ம செய்யும் பொழுது நம்ம வேண்டிய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். மார்கழி மாதம் பிறக்குது அப்படின்னு சொன்னாலே பொதுவாக பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனசில் உற்சாகமானது கூடிக்கொள்ளும். ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு நன்மைகள் இந்த குறிப்பிட்ட மார்கழி மாதத்தில் நடந்தே தீரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு கண்டிப்பான பலன்களை பெற்றுத்தரும். அப்படி நமக்கு இந்த மார்கழி மாதம் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நாளோடு சேர்ந்து பிறக்குது. இப்படி இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளோடு நமக்கு பஞ்சமி மற்றும் சஷ்டி திதியினுடைய சேர்க்கையும் இருக்கு. இப்படி இந்த அற்புதமான சேர்க்கைகள் பொருந்திய நாளின் பொழுது எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே நம்ம வீட்டினுடைய பூஜை அறையில் மேற்கொள்ளும் பொழுது மகத்தான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்குண்டான முழு விளக்கப்பதிவு நம்ம சேனலில் இருக்குது. இது வரைக்கும் இந்த பதிவை பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அதனுடைய லிங்கை நான் என் ஸ்க்ரீன்லையும் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் அட்டாச் பண்ணுறேன். கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மனையில் மங்களம் பொங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் ஆண்களும் சரி பெண்களும் சரி கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும் தவிர்க்க வேண்டிய தவறுகளும் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான இன்னொரு விளக்கமான பதிவு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சர்வ மங்களங்களும் நம்ம வீடுகளில் நிறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் வீட்டினுடைய வாசல்ல பெண்கள் கோலம் போடும் பொழுது எந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிக்கணும், எந்த மாதிரியான தவறுகளை கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்குண்டான இன்னொரு விளக்கப்பதிவும் இருக்கு. இப்படி இந்த பதிவுகளை இது வரைக்கும் எதுவுமே பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக எல்லா பதிவுமே பாருங்க. இந்த அற்புதமான மார்கழி மாதம் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில வளம் சேர்க்கும் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகம் இல்லை. மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுதே பெண்களுக்கு ஞாபகத்தில் வரக்கூடிய முதல் விஷயம் கோலம் போடுவது அப்படிங்கிறது. கோலம் போடுவது அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளுமே பெண்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம். இருந்தாலும் இந்த மார்கழி மாதம் ஏன் ரொம்ப விசேஷமானதாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஓசோன் படலமானது பூமிக்கு ரொம்பவுமே அருகாமையில் இந்த மார்கழி மாதத்தில் வரும். அப்படி அந்த ஓசோன் படலம் அருகாமையில் வரக்கூடிய காரணத்தால் அந்த நல்ல காற்றை பெண்கள் கண்டிப்பாக சுவாசிக்கணும் அப்படிங்கிற காரணத்தாலேயே தான் இந்த மார்கழி மாதத்தில் கட்டாயம் வீட்டு வாசலில் கோலம் போடணும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் வலியுறுத்தியிருக்கிறாங்க. அதனால் இந்த மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கூடவே சொந்தமாக வீடு நிலம் அமையணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக நிலைவாசல் பூஜை செய்வது அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
ஏன்னா நம்ம தொடர்ந்து 30 நாட்களுமே மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டில் கோலம் போடுவது, இறை வழிபாட்டை கடைபிடிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக கவனம் செலுத்துவோம். அப்படி அந்த விதத்தில் நமக்கு சொந்தமாக வீடு நிலம் அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நிலைவாசலுக்கு செய்ய வேண்டிய 48 நாள் பூஜை பற்றின ஒரு தனி பதிவு இருக்குது. ரொம்ப எளிமையான முறை தான். நம்ம வீட்டில் எப்படி வாசல் கோலம் போடுறதுக்கு முன்னாடி நிலைவாசலை துடைப்போமோ அப்படி அந்த நிலைவாசலுக்கு பொட்டு வைத்து எப்படி நம்ம பூஜை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பதிவு தான். கண்டிப்பாக பாருங்கள். சொந்தமாக வீடு நிலம் அமையணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட மார்கழி மாதத்தில் நிலைவாசலுக்கு பூஜை செய்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக வீடு நிலம் அமைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இப்படி இந்த குறிப்பிட்ட நிலைவாசல் பூஜையை நம்ம மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் தொடங்கி தொடர்ந்து வரக்கூடிய 48 நாட்கள் நடுவில் உங்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நாட்களை மட்டும் விட்டுட்டு நீங்கள் கணக்கு வைத்து தொடர்ச்சியாக 48 நாட்கள் அப்படிங்கிற எண்ணிக்கையில் தை மாதத்தினுடைய மத்திய பகுதி வரைக்கும் செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக செய்துக்கிட்டே வாங்க. நிச்சயமாக தை மாதம் முடிவதற்குள்ளாகவே நல்ல செய்தி உங்கள் காதுகளை வந்து சேரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அடுத்ததாக இரண்டாவதாக கடைபிடிக்க வேண்டிய குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டினுடைய வரவேற்பறையில் உருளி வைப்பது அப்படிங்கிறத தவறாமல் செய்யுங்க. உருளி அப்படின்னு சொல்லும் பொழுது சாதாரணமாக நம்ம உருளியில் தண்ணீர் ஊற்றி பூக்கள் வைப்பது அப்படிங்கிறத தாண்டி உருளியில் தண்ணீர் ஊற்றும் பொழுது அதில் கொஞ்சமாக பன்னீர் இல்லை வாசனை திரவியங்கள் என்னெல்லாம் வச்சுருக்கிறீங்களோ அதை அனைத்தையுமே சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். பச்சை கற்பூரத்தையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெட்டி வேர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதையும் சேர்த்துக்கலாம். இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து உருளி நீரை தயார் செய்துட்டு அதுக்கு மேலே நம்ம பூக்களால் அலங்கரித்து அதை நம்ம வீட்டினுடைய வரவேற்பறையில் வைக்கும் பொழுது வீட்டுக்குள்ளே நுழையக்கூடியவர்களுடைய தீய பார்வைகள் அனைத்துமே இந்த உருளியானது இருக்கும். அதே சமயத்தில் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்திகளையும் இந்த உருளியானது இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய நறுமண பொருட்கள் அனைத்தையுமே இந்த உருளியில் சேர்த்து நம்ம மலர்களால் அலங்கரிக்கும் பொழுது அந்த வாசனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுடைய வீடுகளுக்கு தெய்வங்களை வரவழைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அதனால் கண்டிப்பாக வீட்டு வரவேற்பறையில் உருளி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ரொம்ப பெரிய பாத்திரத்தில் வைக்கல அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, சின்னதாக ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் நான் சொன்ன பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து உருளி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகாலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம நிறைய தெரிஞ்சுட்டு இருந்திருப்போம். இப்படி இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது நம்ம ஒவ்வொரு நாளுமே நெய்வேத்தியங்கள் செய்து வைப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம் அப்படிங்கிற காரணத்தால் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றும் பொழுது ஒரு நாள் கல்கண்டு வச்சு ஏற்றிக்கலாம், ஒரு நாள் பாதாம் பருப்பு, ஒரு நாள் முந்திரி, இந்த மாதிரி எளிமையான பொருட்களை நெய்வேத்தியமாக வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. உங்களுக்கு அந்த அதிகாலை நேரத்திலே பால் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் புதுசாக பால் வாங்கிட்டு அந்த பாலை அப்படியே நீங்கள் ஒரு டம்ளரில் ஊற்றி அதை வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். இப்படி இந்த மார்கழி மாதத்தில் நம்ம இறை வழிபாட்டை கடைபிடிக்கும் பொழுது பெண்கள் கண்டிப்பாக பாரம்பரிய உடைகளை அணிந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
ஆண்கள் செய்தாலும் பாரம்பரிய உடை அணிந்து செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம். இப்படி நம்ம மங்களகரமாக நம்மளை தயார்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையானது ஏற்படும். அப்படி அந்த நம்பிக்கை மனதில் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக அதற்குண்டான முயற்சிகள் அனைத்துமே நமக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டில் முழு கவனத்தோடையும் முழு ஈடுபாட்டோடையும் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். இப்போ நம்ம இது வரைக்குமே மார்கழி மாதத்தில் பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடியாக இந்த மார்கழி மாதத்தில் கட்டாயமாக தவிர்க்க வேண்டிய ஒரு சில தவறுகள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுப்போம். முதல் குறிப்பு, பெண்கள் எக்காரணம் கொண்டும் வீட்டு வாசல்ல இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி கோலம் போட்டு வச்சுட்டு அதிகாலை நேரத்தில் எழுந்து நம்ம பூஜைகள் செய்வது அப்படிங்கிற விஷயங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா வீட்டு வாசல்ல கோலம் போட்டு நிலைவாசல் பூஜை செய்யக்கூடியவர்கள் செய்துட்டு அதுக்கப்புறமா வீட்டினுடைய பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி கோலம் போட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடுகள் அனைத்துமே செய்து முடிச்சதுக்கப்புறமா மறுபடியும் தூங்க போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக செய்யவே கூடாது. நம்ம வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும், வெற்றியின் உச்சத்தை தொடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தையுமே இந்த குறிப்பிட்ட பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடுகள் முடிஞ்சதுக்கப்புறமா மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமான பலன்கள் கிடைப்பதாக சொல்லப்படுது. அதனால் எக்காரணம் கொண்டும் தூங்குவது அப்படிங்கிறத மட்டும் செய்யாதீங்க. அதே மாதிரி மூன்றாவது முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவதற்கு முன்னாடியே நம்ம வீட்டை சுத்தப்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க, இந்த டயத்தில் இது செய்யணும், 7 மணிக்கு இது செய்யணும், 8 மணிக்கு இது செய்யணும் அப்படின்னு சொல்லி 7 மணிக்கு கூட்டக்கூடிய விஷயம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் முன்கூட்டியே செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். எக்காரணம் கொண்டும் வீட்டில் விளக்கேற்றுனதுக்கு அப்புறமா ஒரு 10 மணி 11 மணி வரைக்குமே வீட்டை கூட்டி பெருக்கி சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறது எதுவுமே செய்ய வேண்டாம். ஒருவேளை வீடு கொஞ்சம் அசுத்தமாயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா ஒரு துணி வைத்து அந்த துணியில் துடைத்தெடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எக்காரணம் கொண்டும் துடைப்பத்தை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றினதுக்கு அப்புறமா சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். இப்போ நம்ம இது வரைக்குமே மார்கழி மாதத்தில் பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகளும் கட்டாயம் தவிர்க்க வேண்டிய ஒரு சில தவறுகளை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடியாக இந்த மார்கழி மாதத்தில் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு தானம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். பொதுவாக தான தர்மங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நமக்கு நிறைய புண்ணியங்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயம். அப்படி அந்த தானம் அப்படிங்கிறது இந்த மார்கழி மாதத்தில் இறை வழிபாட்டிற்கே உரிய மாதம் அப்படிங்கிற காரணத்தால் நம்ம மேற்கொள்ளக்கூடிய இறை வழிபாட்டோடு சேர்த்து ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை தானம் செய்வது அப்படிங்கிறதும் செய்யணும். அப்படி என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கம்பிளி, போர்வை இந்த இரண்டு பொருட்களுமே நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் யாராவது சரியான உறைவிடம் இல்லாமல் இருக்கிறாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு சில இடங்களில் சரியான உறைவிடம் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களுக்கு கம்பளி, போர்வை இந்த மாதிரி பொருட்களை தானம் செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி தானங்களே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானம் உங்களால் எப்பெல்லாம் செய்ய முடியுமோ அப்பெல்லாம் நம்ம அன்னதானம் செய்வது அப்படிங்கிறத செய்யலாம். இது குறிப்பிட்ட மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி கிடையாது, அனைத்து மாதங்களையுமே நம்ம அன்னதானம் செய்வது அப்படிங்கிறத செய்யலாம். இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட மார்கழி மாதம் அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்கக்கூடிய காரணத்தால் நம்மளால் அன்னதானம் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செய்யலாம். குறிப்பிட்டு இந்த ஒரு உணவை தான் தானமாக தரணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் அது நல்ல நிலையில் இருக்கும் பொழுது அதை தானமாக தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். தயிர் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம் இப்படி ஏதாவது ஒரு கலவை சாதங்களோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சில உணவு வகைகளை தானமாக தருவதோ அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா பெண்கள் இந்த குறிப்பிட்ட மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை பற்றியும் கட்டாயம் தவிர்க்க வேண்டிய தவறுகளை பற்றியும் அதே சமயத்தில் இந்த குறிப்பிட்ட மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து இறை வழிபாட்டில் உங்களுடைய சிந்தனை முழுவதையுமே செலுத்தி இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.